அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு TS Chockalingam. போரும் வாழ்வும் பகுதி 1, புத்தகம் 4. வாசிப்பவர் ரெ விஜயலட்சுமி. அத்தியாயம் 8. இளவரசர் ஆண்ட்ரூ பால் ஹில்ஸ்க்கு வருதல். மார்ச் மாதம் 19ஆம் தேதி அன்று காலையில் சிற்றுண்டிக்கு பின்னால் குஞ்சு இளவரசி, எனது அன்பிலும் அன்பானவளே என்று கூறினாள். அவளுடைய குட்டையான உதடு பழைய வழக்கத்தினால் மேலே உயர்ந்தது. அந்த பயங்கரமான செய்தி வந்ததற்கு பின்னால் அந்த வீட்டில் ஒவ்வொரு புன்னகையிலும் ஒவ்வொரு வார்த்தையின் குரலிலும் ஒவ்வொரு காலடி ஓசையிலும் துக்கமான தோற்றம் பரந்து நின்றது. ஆகவே இப்பொழுது அந்த குஞ்சு இளவரசியின் புன்னகை அங்குள்ள பொதுவான சூழ்நிலையின் காரணமாக, அதன் காரணத்தை அவள் அறியாள், பொதுவான சோகத்தை ஒவ்வொருவருக்கும் ஞாபகமூட்டுவதாய் இருந்தது. எனது அன்பினும் அன்பானவளே, இன்று காலை சாப்பிட்ட உணவு என் உடம்புக்கு பிடிக்கவில்லை என்று தோன்றுகிறது. என் கண்ணே, உனக்கு உடம்புக்கு என்ன செய்கிறது? உன் முகம் வெளிரி இருக்கிறது, மிகவும் அதிகமாக வெளிரி கொண்டிருக்கிறாய் என்று இளவரசி மேரி பீதியோடு கூறி தனது மைத்துனியிடம் மெதுவாக ஜாக்கிரதையாக நடை எடுத்து வைத்து ஓடினாள். மேன்மை தங்கியவரே, மேரி பாக்டாவ்னாவை அழைத்து வர வேண்டாமா என்று அங்கு ஆஜராயிருந்த ஒரு வேலைக்காரி கேட்டாள். மேரி பாக்டாவ்னா பக்கத்து நகரத்திலிருந்து வந்த ஒரு மருத்துவச்சி. அந்த பால்டு ஹில்ஸ் மாளிகையில் கடந்த 2 வாரங்களாக அவள் தங்கி வருகிறாள். ஆமாம், ஒருவேளை அதுவாய் இருக்கலாம். நான் போகிறேன், தைரியமாயிரு எனது தேவதையே என்று மேரி இளவரசி சொன்னாள். லிசாவுக்கு முத்தம் கொடுத்துவிட்டு அவள் அறையை விட்டு புறப்பட தயாரானாள். ஓ, இல்லை இல்லை என்று அந்த குஞ்சு இளவரசி சொன்னாள். அந்த குஞ்சு இளவரசியின் முகத்தில் சரீர உபாதையும் பயத்தால் ஏற்பட்ட வெளிரலும் காணப்பட்டன. அவற்றோடு வரப்போகும் தவிர்க்க முடியாத பிரசவ வலியை நினைத்து குழந்தைத்தனமான பயமும் தோன்றியது. இல்லை, அது வெறும் அஜீரணமாய்த்தான் இருக்கும். அஜீரணம் என்று சொல்லு மேரி, அப்படியே சொல்லு சொல்லு. உடம்பு சரியில்லாத ஒரு குழந்தையைப் போல குஞ்சு இளவரசி ஸ்திர புத்தி இல்லாமல் அழ ஆரம்பித்தாள். கைகளை உதறினாள். ஆனால் மேரி பாக்டாவினாவினை அழைத்து வருவதற்காக இளவரசி மேரி அறையை விட்டு வெளியே ஓடினாள். எனது தெய்வமே, எனது தெய்வமே, ஓ என்ற குரல்களை அவள் வெளியே ஓடும்போது கேட்டாள். தமது முக்கியத்துவத்தை காட்டக்கூடிய தோற்றத்தில் தனது பருத்த வெள்ளை கைகளை தேய்த்து கொண்டு அந்த மருத்துவச்சி வந்து கொண்டிருந்தாள்.
மேரி பாக்டாவ்னா, அது ஆரம்பித்து விட்டது என நினைக்கிறேன் என இளவரசி மேரி அந்த மருத்துவச்சியை பீதியுற்ற வெறிந்த கண்களோடு நோக்கிக் கொண்டு சொன்னாள். நல்லது, கடவுள் போற்றப்படுவாராக இளவரசியே என்று மேரி பாக்டாவ்னா கூறினாள். ஆனால் அவள் நடையின் வேகத்தை அதிகரிக்கவில்லை. வாலிப சீமாட்டிகளான உங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியக்கூடாது. மாஸ்கோவிலிருந்து வரவேண்டிய டாக்டர் இன்னும் ஏன் வரவில்லை என்று இளவரசி கேட்டாள். லிசாவினுடையவும் இளவரசர் ஆண்ட்ரூவினுடையவும் விருப்பப்படி மாஸ்கோவிலிருந்து ஒரு டாக்டரை வரவழைக்க ஏற்பாடு செய்திருந்தார்கள். அவரை ஒவ்வொரு வினாடியும் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அதை பற்றி கவலை இல்லை இளவரசியே, நீங்கள் பயப்பட வேண்டாம். ஒரு டாக்டர் இல்லாமலேயே நாம் எல்லாவற்றையும் நன்றாக சமாளித்து விடலாம் என்றாள் மேரி பாக்டாவ்னா. 5 நிமிஷங்களுக்கு பிறகு எதையோ கனமான ஒன்றை தூக்கி கொண்டு போவது போன்ற ஓசையை தனது அறையில் இருந்த இளவரசி மேரி கேட்டாள். அவள் வெளியே பார்த்தாள். வேலைக்காரர்கள் இளவரசர் ஆண்ட்ரூவின் அறையில் இருந்த பெரிய சோஃபாவை படுக்கை அறைக்குள் கொண்டு போய் கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய முகத்தில் ஒரு அமைதியான பவித்திரமான தோற்றம் காணப்பட்டது. இளவரசி மேரி தனியாக தன் அறையில் அமர்ந்து அந்த வீட்டில் கேட்டுக்கொண்டிருந்த சத்தங்களை கவனித்து வந்தாள். தன் அறையின் முன்பு யாராவது போகும்போது இடையிடையே தன் அறையின் கதவை திறந்து அந்த ஆளோடியில் என்ன நடக்கிறது என்பதை கவனித்து வந்தாள். மெதுவான காலடி எடுத்து வைத்து படுக்கை அறையிலிருந்து உள்ளும் வெளியும் போய்க் கொண்டிருந்த சில பெண்கள் இளவரசி மேரியை நோக்கிவிட்டு திரும்பிக் கொண்டார்கள். அவள் எந்த கேள்வியையும் கேட்க துணியவில்லை. அதனால் மீண்டும் கதவை சாத்திக் கொண்டாள். தனது சாய்வு நாற்காலியில் உட்காருவதும் பிரார்த்தனை புத்தகத்தை எடுத்து படிப்பதும் தெய்வச் சிலையின் முன்பாக முழங்கால் இடுவதுமாயிருந்தாள். அவளுடைய பிரார்த்தனைகளால் அவளுக்கு ஏற்பட்டிருந்த பரபரப்பை அடக்க முடியவில்லை என்பதை கண்டதும் அவளுக்கு ஆச்சரியமும் வருத்தமும் ஏற்பட்டன. திடீரென்று அவள் அறையின் கதவு மெதுவாய் திறக்கப்பட்டது. அவளுடைய பழைய தாதி பிராஸ்கோவியா சாவிஷ்னா தன்னுடைய தலையில் ஒரு சால்வையை போட்டுக்கொண்டு தோன்றினாள். அவள் அந்த அறைக்குள் வரக்கூடாதென்று வயோதிக இளவரசர் தடுத்திருந்தபடியால் அந்த அறைக்கு உள்ளே அவள் வருவதில்லை. உன்னுடன் சிறிது நேரம் இருக்கலாம் என்று நான் வந்தேன் மாஷா. இளவரசரின் கல்யாண மெழுகுவர்த்திகளை இதோ நான் கொண்டு வந்திருக்கிறேன். அவருடைய மகாத்மாவின் முன்பு அவற்றை பொருத்தி வைக்க வேண்டும் எனது தேவதையே என்று ஒரு பெருமூச்சோடு சொன்னாள். அப்படியா தாதியே, எனக்கு மிகுந்த சந்தோஷம். கடவுள் எப்பொழுதுமே கருணை உள்ளவர் என் அன்பே.
அந்த தாதி மெழுகுவர்த்திகளை பொருத்தி தெய்வ சிலைகள் முன்பாக வைத்துவிட்டு கதவிற்கு பக்கத்தில் அமர்ந்து தனது பின்னல் வேலையை செய்து கொண்டிருந்தாள். ஒரு புத்தகத்தை எடுத்து இளவரசி மேரி வாசிக்க ஆரம்பித்தாள். காலடி ஓசையோ பேச்சுக்குரல்களோ கேட்கும்போது ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்வார்கள். பரபரப்போடும் கேள்விக்குறியோடும் இளவரசி பார்ப்பாள். தைரியமாய் இருக்கும்படி தனது பார்வையால் அந்த தாதி தைரியமூட்டுவாள். இளவரசி மேரி தனது அறையிலிருந்து என்ன அனுபவத்தை அடைந்து கொண்டிருந்தாளோ அதே அனுபவத்தை தான் அந்த வீட்டிலுள்ள ஒவ்வொருவரும் அடைந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒரு பெண் கஷ்டப்படும் போது அதை பற்றி அறிந்தவர்கள் அதிகமாயிருந்தால் அவள் அனுபவிக்கும் கஷ்டம் குறையும் என்ற ஒரு மூட நம்பிக்கை இருந்து வந்தபடியால் ஒவ்வொருவரும் தங்களுக்கு தெரியாதது போல் நடித்து வந்தார்கள். ஒருவரும் அதை பற்றி பேசுவதில்லை. இளவரசரின் மாளிகையில் சாதாரணமாக காணப்படுகிற மரியாதையான நடையுடை பாவனைகள் வெளிப்பார்வைக்கு தெரிந்த போதிலும் ஒரு பொதுவான கவலையும் மனங்கனிந்த நினைப்பும் ஓர் அதிசயமான பெரிய காரியம் அந்த வினாடியில் அங்கு நடந்து கொண்டிருப்பதாக ஏற்பட்டுள்ள பிரங்கையும் அங்கு காணப்பட்டன. வேலைக்காரிகளின் பெரிய கூடத்தில் சிரிப்பு எதுவும் இல்லை. வேலைக்காரர்கள் எல்லாரும் கூடத்தில் அமைதியாகவும் ஜாக்கிரதையாகவும் உட்கார்ந்து காத்து கொண்டிருந்தார்கள். வெளியே உள்ள அடிமைகளின் விடுதிகளில் தீவட்டிகளும் மெழுகுவர்த்திகளும் எரிந்து கொண்டிருந்தன. ஒருவரும் தூங்கவில்லை. வயோதிக இளவரசர் தமது குதிகால்களால் தமது அறையில் மேலும் கீழும் நடந்து கொண்டிருந்தார். தமது சேவகனான டிக்கனை அனுப்பி என்ன செய்தி என்று மேரி பாக்னாவிடம் விசாரித்து வரும்படி சொன்னார். இளவரசர் கேட்கச் சொன்னார் என்று மட்டும் சொல். அவள் என்ன பதில் சொல்லுகிறாரோ அதை என்னிடம் வந்து கூறு என்றார். பிரசவ வலி ஆரம்பமாகிவிட்டதென்று இளவரசரிடம் போய்ச் சொல்லு என்று ஒரு முக்கியத்துவ பார்வையோடு மேரி பாக்டாவ்னா அந்த வேலைக்காரனிடம் சொல்லி அனுப்பினாள். இளவரசரிடம் டிக்கன் சென்று அதை கூறினான். ஆ, ரொம்ப சரி என்று இளவரசர் சொல்லிவிட்டு அறை கதவை சாத்திக் கொண்டார். அதற்கு பின்னால் அந்த அறையிலிருந்து ஒரு இம்மி சப்தம் கூட வெளியே கேட்கவில்லை. அவன் மீண்டும் மெழுகுவர்த்திகளை கொளுத்தி வைப்பதற்காக அறைக்குள் நுழைந்தபோது இளவரசர் சோஃபாவில் படுத்திருந்ததை அவன் பார்த்தான். அவருடைய துயரமான முகத்தை அவன் பார்த்து தன் தலையை அசைத்து கொண்டு அவரிடம் சென்று மெதுவாக அவர் தோள்களில் முத்தமிட்டுவிட்டு அவன் நினைத்து வந்த வேலையைச் செய்யாமலும் தான் எதற்காக அறைக்குள் வந்தான் என்பதை சொல்லாமலும் அறையை விட்டு வெளியே போனான். உலகத்தில் உள்ள ஒரு மிகுந்த பவித்திரமான ரகசியம் தனது வழியில் போய்க் கொண்டிருந்தது. மாலை கழிந்தது, இரவு வந்தது. அந்த ஆழம் காண முடியாத சன்னிதானத்தில் அந்த ஆவலின் உணர்ச்சியும் உள்ளத்தை உருக்கும் காரியமும் இன்னும் குறையவில்லை, கூடிக்கொண்டே இருந்தது. ஒருவரும் தூங்கவில்லை.
மார்ச் மாதத்தில் ஓர் இரவு. குளிர்காலம் தனது ஆதிக்கத்தை மீண்டும் ஏற்படுத்த விரும்பி தனது கடைசியான பனித்தூவல்களை பெய்து அசாத்தியமான கோபத்தோடு புயலை ஏவிவிட்ட மாதிரி தோன்றிற்று. மாஸ்கோவிலிருந்து வந்து கொண்டிருந்த ஜெர்மன் டாக்டரை அழைத்து வருவதற்காக அங்கங்கே குதிரைகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. கிராமாந்திர ரஸ்தாக்களில் பள்ளங்களும் பனிமூடிய குட்டைகளும் இருந்தபடியால் அதில் வழிகாட்டுவதற்காக ரஸ்தா சந்திப்புகளில் கையில் விளக்குகளுடன் வேலைக்காரர்கள் குதிரை மீது காத்திருந்தார்கள். இளவரசி மேரி தனது புத்தகத்தை அப்புறமாக வைத்து வெகுநேரம் ஆகிவிட்டது. அவள் மௌனமாய் அமர்ந்திருந்தாள். அவளுடைய ஒளிவிடும் கண்கள் அவளின் தாதியினுடைய சுருக்கம் விழுந்த முகத்தில் பதிந்திருந்தன. அந்த சுருக்கம் ஒவ்வொன்றையும் அவள் நன்றாய் அறிவாள். தலையில் கட்டியிருந்த கட்டிற்குள் அகப்படாமல் வெளியே நீட்டிக்கொண்டிருந்த அவளுடைய சாம்பல் வர்ண தலைமுடியையும் நாடிக்கு கீழாக தொங்கிக் கொண்டிருந்த சதையையும் அவள் கவனித்தாள். அந்த தாதி சாவிஷ்னா கையில் பின்னல் வேலையை செய்து கொண்டே மெதுவான தொனிகளில் காதில் கேட்கவோ அர்த்தம் புரிந்து கொள்ளவோ முடியாத தாழ்ந்த குரலில் இதற்கு முன்னால் நூற்றுக்கணக்கான தடவை சொல்லி வந்ததை மீண்டும் சொல்லிக் கொண்டிருந்தாள். காலஞ்சென்ற இளவரசி கிஷினவ் என்ற இடத்தில் மருத்துவச்சிக்கு பதிலாக மால்டாவியன் விவசாய பெண் ஒருவளின் உதவியை மட்டும் கொண்டு இந்த இளவரசி மேரியை எப்படி பிரசவித்தாள் என்று கூறிக்கொண்டிருந்தாள். கடவுள் கருணை உள்ளவர், டாக்டர்களுக்கு எப்பொழுதும் அவசியம் இருந்ததே இல்லை என்று அவள் சொன்னாள். இச்சமயம் திடீரென்று ஒரு காற்று வேகமாக ஜன்னலின் சட்டத்தில் அடித்தது. அதிலிருந்த இரட்டை சட்டங்களை அகற்றிவிட்டார்கள். அதனால் ஜன்னல் கதவில் லேசாக பொருத்தி வைத்திருந்த தாழ்பாலை அந்த காற்று தள்ளி கொண்டு உள்ளே வீசியது. அதன் பலனாக படுதாக்கள் ஆடின. அங்கிருந்த மெழுகுவர்த்தி அணைந்தது. உள்ளே குளிர் நிறைந்தது. குளிர்காலத்தில் ரஷ்யாவில் ஜன்னல்களுக்கு 2 கதவு சட்டங்கள் போட்டிருப்பார்கள். குளிர்காலம் முடிந்த பின்பு ஒரு சட்டத்தை அகற்றி விடுவார்கள். இளவரசி மேரி நடுங்கினாள். அவளுடைய தாதி தன் கையில் வைத்திருந்த பின்னல் வேலையை கீழே வைத்துவிட்டு ஜன்னல் பக்கம் போய் ஜன்னல் கதவை பற்றி இழுக்க முயற்சித்தாள். ஜன்னல் வழியாக வந்த காற்று அவளுடைய தலைமுடியையும் அதன் மேல் கட்டியிருந்த சால்வையையும் அசைத்து ஆட்டிக்கொண்டிருந்தது. யாரோ ஒருவர் சாலையில் வருகிற மாதிரி இருக்கிறது எனது அன்பான இளவரசியே என்று அவள் சொல்லிவிட்டு ஜன்னலை அடைக்காமல் அதன் பக்கத்தில் நின்று கொண்டிருந்தாள். விளக்குகளோடு அவர்கள் வருகிறார்கள். அநேகமாய் டாக்டராயிருக்கலாம். ஓ எனது கடவுளே, கடவுளுக்கு நன்றி. நான் போய் அவரை சந்திக்க வேண்டும். ஏனெனில் அவருக்கு ருஷ்ய மொழி தெரியாது என்று இளவரசி மேரி கூறினாள். தனது தலையின் மீது ஒரு சால்வையை போட்டுக்கொண்டு புதிதாக வருகிறவரை சந்திப்பதற்கு இளவரசி மேரி ஓடினாள்.
வெளியறையை தாண்டி அவள் போனபோது அங்கிருந்த ஜன்னல் வழியாக வெளியே விளக்குகளுடன் வாசலில் ஒரு வண்டி நிற்பதை பார்த்தாள். படிக்கட்டுகளின் வாசலுக்கு போனாள். கைப்பிடிச்சுவர் தூணில் ஒரு மெழுகுவர்த்தி காற்றினால் உருகி ஓடி எரிந்து கொண்டிருந்தது. கீழே படிக்கட்டுகளின் அடியில் சேவகனான பிலிப் பீதியுற்ற முகத்தோடு கையில் ஒரு மெழுகுவர்த்தியை வைத்து கொண்டு நின்றான். அவனுக்கும் கீழாக உள்ள படிக்கட்டுகளில் கனத்த பூட்ஸ் அணிந்த ஒருவர் வரும் காலடி ஓசை கேட்டது. அவர் எதையோ பேசிய குரல் இளவரசி மேரிக்கு பழக்கமானதாய் தோன்றியது. கடவுளுக்கு நன்றி. அப்பா எங்கே என்று அந்த குரல் கேட்டது. அவர் படுக்க போய்விட்டார் என்று வீட்டு மேனேஜரான டெமியான் என்பவர் பதில் கூறினார். அவர் கீழே இருந்தார். மீண்டும் அந்த குரல் ஏதோ சொல்லியது. டெமியான் பதிலளித்தார். கண்ணுக்கு தெரியாமல் மறைந்திருந்த படிக்கட்டு வளைவில் வேகமாய் வரும் காலடி ஓசை கேட்டது. அது ஆண்ட்ரூதான் என்று நினைத்தாள் இளவரசி மேரி. இல்லை, அப்படி இருக்க முடியாது. அப்படி இருந்தால் அது மிகுந்த அசாதாரணமான விஷயம். அவள் நினைத்த அதே வினாடியில் ஒரு ரோமத்தாலான வெளிச்சட்டையை அணிந்து கொண்டு இளவரசர் ஆண்ட்ரூவின் முகமும் உருவமும் வேலைக்காரன் கையில் வைத்திருந்த மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் தோன்றின. ஆம், அவரேதான். வெளிரிப்போய் மெலிந்து போய் மாறிப்போய் அமைதியாயிருக்கிறார். என்றாலும் அவருடைய முகத்தில் பரபரப்பான தோற்றம் காணப்படுகிறது. மெத்தைக்கு வந்த ஆண்ட்ரூ தமது சகோதரியை தழுவிக்கொண்டார். எனது கடிதம் உனக்கு கிடைக்கவில்லையா என்று அவர் கேட்டார். பதிலுக்கு அவர் காத்திருக்கவில்லை. ஏனெனில் இளவரசியால் பதில் சொல்ல முடியவில்லை. அவர் திரும்பி பார்த்தார். வேகமாக அப்பொழுதுதான் வீட்டிற்குள் வந்த டாக்டரோடு மீண்டும் மெத்தை படிகளில் ஏறினார். அவர்கள் இருவரும் கடைசியாக குதிரை மாற்றுகிற இடத்தில் சந்தித்தார்கள். மீண்டும் அவர் தமது சகோதரியை தழுவிக்கொண்டார். எப்பேற்பட்ட அதிசயமான விதி என் மாஷா கண்ணே என்று சொல்லிவிட்டு தமது வெளிச்சட்டையையும் நீண்ட உள்ளன் பூட்ஸுகளையும் கலற்றிவிட்டு குஞ்சு இளவரசியின் அறைக்கு போனார். அத்தியாயம் 8 நிறைவடைந்தது.